சன் டிவி நெட்வொர்க் நிறுவனத்தின் மீது அதன் தலைவர் கலாநிதி மாறன் மீது அவரது தம்பியும் திமுக எம்பியுமான தயாநிதி மாறன் சட்டவிரோத பண பரிவர்த்தனை குற்றம் சாட்டி நோட்டீஸ். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நிலைக்கே மீண்டும் சன் டிவி நெட்வொர்க்கை கொண்டு வர வேண்டும் என்றும், மிகப்பெரிய வலைதள நெட்வொர்க்கான சன் டிவி நிறுவனம் ஆரம்பத்தில் குடும்ப உறுப்பினர்களை கொண்டுதான் துவங்கப்பட்டது. இந்த பங்கு பிரிப்பதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்கனவே குற்றம் சாட்டி தயாநிதி மாறன் ஒரு நோட்டீஸை அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் கலாநிதி மாறன் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை குற்றம் சாட்டி நோட்டீஸ் அனுப்பியுள்ளார் தயாநிதி மாறன் எம்பி. இதனால் சன் டிவி குழுமத்தில் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டுள்ளது. அவர் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அவரது மனைவி காவேரி உட்பட ஏழு பேர் மீது குற்றம் சாட்டி இந்த நோட்டீஸை அனுப்பியுள்ளார். அதனால் இந்த சன் டிவி குரூப்பில் சகோதரர்களுக்குள் மோதல்.